So, first of all, a very, very happy International Yoga Day. And it's such a joy to actually be seeing the entire community and neighborhood to be coming together here at Naveen Starwood Towers to be celebrating this International Yoga Day by actually practicing yoga together. என்னன்னா என்ன ரொம்ப அழகா இருக்குன்னா, எல்லாரும் ஒத்துமையா ஒண்ணு கூடி இங்க வந்து யோகா பிராக்டிஸ் பண்றது without judgment, without competition, of all age groups டுகெதரா வந்து யோகா பிராக்டிஸ் பண்ணும்போது such a positive mind set வந்து we are bringing together as a community. அதுவே ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம். நம்ம எல்லாம் today we are running for our busy life, stressful life, காம்படிட்டிவான வேர்ல்டில் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு டைம்ல நம்ம எல்லாம் சேர்ந்து நம்மளோட மைண்டுக்காகவும் நம்ம எல்லாரோட ஹெல்த்துக்காகவும் ஜட்ஜ்மெண்ட் இல்லாம வேறுபாடு இல்லாத ஒரு எல்லா ஏஜ் குரூப், எல்லா விதமான பீப்புளும் ஒன்று கூடி யோகா பண்றத பார்க்கறது வந்து காம்படிஷனே இல்லாம பார்க்கறது வந்து ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம நம்மளோடயே ஹாப்பியா இருக்கணும், நம்ம மைண்டை ஹாப்பியா வச்சுக்கணும், பாடியை வந்து ஹெல்த்தியா வச்சுக்கணும், கம்யூனிட்டியை பத்தி ஒரு சஸ்டைனபிள் மேனர்ல கேர் ஃபார் பண்ணணுங்கிறதுக்கான பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் தான் இந்த மாதிரி டுகெதரா சேர்ந்து பண்ற யோகா ஆக்டிவிட்டி. இதை இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டேல மட்டும் பண்ணாம எவ்ரி வீக் நம்ம எல்லாமே சேர்ந்து பண்ணினா will be such a beautiful community. ஸ்டூடெண்ட்ஸோ சில்ட்ரனோ வெறும் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல், அண்ட் then எல்டர்ஸோ இல்லை மற்ற ஏஜ் குரூப் பீப்புள் எல்லாம் சேர்ந்து வெறும் காசிப் பண்ணுறது கூடாம we are gathering together to breathe and pose and stay in that calm state of mind. அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. And I am so happy, Starwood Towers, நவீன்ஸ்ல இருக்கிற ஸ்டார்வுட் டவர்ஸ் கம்யூனிட்டிலேருந்து மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸ்லேருந்தும் எல்லா பீப்புளும் வந்து இன்னைக்கு இங்க கலந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. Happy International Yoga Day.
Happy International Yoga Day. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நவீன்ஸில் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன். நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறத நோக்கியே உலகமே ஓடிட்டு இருக்கிற பொழுது, நேயம், மனித நேயம், மனிதர்களுடைய வாழ்வு சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் வந்து அவங்களுடைய உடல் நலம், நம்ம நவீன்ஸ் கம்யூனிட்டி மட்டும் இல்லை, நவீன்ஸ் ஸ்டார்வுட் டவர்ஸ், நவீன்ஸ் Springfield and Brookfield and மெரிலேண்ட்ஸுங்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸும் மற்றும் அடுத்த மற்ற பில்டர்னுடைய அவங்க ஃப்ளாட்ஸில் இருக்கிற மக்களும் எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணியிருக்கோம். தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நவீன்ஸை பண்ணின வேலையில் இன்னைக்கு பிடிச்சது, பக்கத்தில் இருக்கிற எல்லா கம்யூனிட்டி இங்கேயும் ஒரு பெரிய ஒரு உலகமே உருவாகிருக்கு. இந்த மேடவாக்கத்தில் இந்த இடத்துல நவீன் ஸ்டார்வுட் டவர்ஸ் அரவுண்ட் this இந்த நவீன்ஸ் அவென்யூன்னு பேர் வச்சுருக்கோம். இதை சுற்றி நிறையா கம்யூனிட்டிஸ் வந்திருக்கு. அத்தனை பேரையும் கூப்பிட்டு இந்த ஒரு உடல் நலம், மக்கள் வந்து தன்னுடைய நலம், சுற்றுப்புற சூழல் எல்லாத்தையும் கவனிக்கணுங்கிற அந்த ஒரு ஃபோக்கஸ் நவீன்ஸில் இப்போ கொண்டு வரோம். அதை வந்து இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து அதை முன்னெடுக்கிறாங்க. இந்த யோகா டேல யோகாங்கிறதே யூனியன், ஒன்றாருது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அலைன்மெண்ட், அந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒரு நல்லிணக்கத்தோட நம்ம உடல் நம்ம மனம் இது ரெண்டும் ஒன்றா அலைன் ஆகி அப்போ வந்து நம்ம ஒரு சந்தோஷம் அனுபவிக்கிறோம். அது வந்து வயசான சின்ன வயசுலேயும் பலன் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை அப்படின்னு பாரதி சொல்லுவான். அது மாதிரி ஒரு உடல் நலம் இருக்கிறதுக்கும் வயசானவங்களுக்கு வந்து இப்போவுமே வயசானப்பறம் கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு, பணமெல்லாம் வசதியெல்லாம் வந்ததுக்கப்புறம் அனுபவிக்க முடியாத போகாமல் இருக்கிறதுக்கு இந்த யோகா ரொம்ப பயன்படுறது. அந்த விதத்தில் இந்த யோகா டே செலிப்ரேஷன் இன்டர்நேஷ்னல், நம்ம இந்தியா தான் உலகத்துக்கு யோகாவை கொடுத்துருக்கு. அதை வந்து நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் டேன்னு சொல்லி இப்போ வாங்கி நம்ம யூஎன்லலாம் சொல்லி வாங்கி அதை செலிப்ரேட் பண்ணுறோம். உலகம் முழுவதும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்மளும் பெருமை கொள்வோம். இந்த யோகாவை நம் வாழ்க்கையில் எல்லாரும் கடைப்பிடித்து நம்மளுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் வளமாக்குவோம் அப்படின்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் எப்படி?
மக்கள் வந்து இப்போ உலகம் மொத்தமுமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் பார்த்தா முதல்ல வந்து பணத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்குது. பணம் வந்து பணம் வாழ்க்கை ஃபுல்லாக பணம் சேர்க்கறதுலையே ஓடுது. எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்ம உடல் நலம் இல்லைன்னா, உண்மையான வெல்த் என்னன்னா உடல் நலம். உடல் நலம் இருந்தால் வாழ்ந்துடலாம் சந்தோஷமா. சந்தோஷமும் உடல் நலம் தான் வாழ்க்கையில் முக்கியம். மீதியெல்லாம் வந்து அதனுடைய துணை தான். உடல் நலமும் சந்தோஷமும் இல்லைன்னா மனசுல எத்தனை பணம் இருந்தும் உங்களை வாழ்க்கையில காப்பாற்ற முடியாது. அதனால இது ரொம்ப முக்கியமான விஷயம். கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறதுலயே மிகப்பெரிய சொத்து வந்து இந்த உடல். இந்த உடலுடைய விலை என்னன்னு கணக்கு போடவே முடியாது. இது வந்து ஒரு டைமண்ட் மைன், அது கூட இல்லை, ஒரு நவரத்ன குகை. அவ்வளவு உள்ள வந்து இதுல அவ்வளவு விஷயங்கள் வச்சிருக்கிற அதெல்லாம் வந்து நல்லபடியா நம்ம வைரத்தை பட்டை தீட்டுற மாதிரி இந்த உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வச்சிருந்தோம்னா அதை விட சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் பணம் கஞ்சமா இருந்தா கூட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஏன்னா சந்தோஷம் தான் வாழ்க்கையில நம்ம தேடுற ஒரே விஷயம். அதை புரிஞ்சுக்கணும்.
Okay, thank you.